ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் காணிக்கையை கர்த்தருக்கு காணிக்கையாய் கொடுத்தான். ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலே, உன் காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டது. காயினையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. காயினே, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி கொண்டிருக்கும். நீ அவனை ஆண்டு கொள்வாய்.
வா, வயலுக்கு போவோம்.
போலாம்.
வயல்வெளியில் வைத்து காயின் ஆபேலை கொலை செய்தான். காயினே, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே?
என் சகோதரனாகிய ஆபேலுக்கு நான் காவலாளியோ?
என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது. நீ பூமியின் நிலையற்று அலைகிறவனாயிருப்பாய்.
பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.